ஓடிபி மட்டும் வரும். அந்த ஓடிபி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட நம்பரு எங்களோட ஆப்பில் ஆட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் அந்த ஓடிபி. அந்த ஓடிபி வச்சு உங்களோட பேங்க் டிரான்சாக்ஷனோ இல்லை உங்கள் டீட்டெயிலோ உங்கள் டாக்குமெண்ட்ஸோ எதுவுமே வந்து நாங்கள் வந்து எடுக்க போகிறது கிடையாது. அதுக்காக வந்து நீங்கள் ஓடிபி தரமாட்டேன்னு சொல்லி சொல்கிறீங்க. நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணதுக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க. அந்த மெசேஜ் வர்றது கூட பார்த்தீங்கன்னா வேறு அன்னோன் நம்பர்லேருந்துலாம் வராது. மெசேஜ்லேயுமே மென்ஷன் ஆகிருக்கும், PS Storesலேருந்து தான் இந்த ஓடிபி வந்திருக்கு, இது உங்களுக்கு ஆனால் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான ஓடிபி அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மெசேஜுமே வரும். அது கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட டேட்டா வந்து ஏறிடும். நீங்கள் எத்தனை மாதம் நம்மக்கிட்ட ஸ்கீம் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, எந்தெந்த ஸ்கீமில் இருக்கீங்க, எவ்வளோ பேமெண்ட்டு, எத்தனாம் தேதி கட்டியிருக்கீங்க, இதுக்கான டேட்டாலாம் வந்து நாங்கள் ஆட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஓடிபி வந்து கேட்குறோம். வேறு ஒரு எந்த கெட்ட எண்ணத்துக்காகவும் கேட்கல, உங்களோட டேட்டா எதுவும் எடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் கேட்கல. சரிங்களா? நம்ம ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கூட கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா உங்களோட டேட்டாலாம் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்கும் போதும் எங்களுக்கு ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ணுறதுக்குமே எங்களோட ஆப் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஓகேங்களா? அதுக்காக தான் வந்து உங்களை registration பண்ண சொல்லி சொல்கிறோம். இந்த வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி யூடியூப்லேயுமே போட்டிருக்கோம், Whatsapp ஸ்டேட்டஸில் கூட வந்து வச்சுருக்கோம், இந்த மாதிரி registration பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ இப்போ எல்லா மோட் ஆஃப் இதில் மீடியாலையும் போட போகிறோம். நம்ம வந்து மொபைலில் Whatsappல இருக்கோம், அதனால Whatsapp ஸ்டேட்டஸில் வரும். மெயினாக சொல்ல வேண்டியது Whatsapp ஸ்டேட்டஸ் வந்து கண்டிப்பாக பாருங்கள். ஓகேங்களா எல்லாரும்? ஏன்னா எந்த அப்டேட் இருக்குன்னாலும் Whatsapp ஸ்டேட்டஸில் நாங்கள் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு யூடியூப்லேயுமே வந்து வீடியோ போடுறோம், அதுவுமே கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் Instagramல இருக்கும், Facebookல இருக்கும், அப்புறம் வந்து Telegramல இருக்கும், அப்புறமா Snapchatல இருக்கும், ShareChatல இருக்கும். எல்லாத்துலேயுமே வந்து இந்த வீடியோ வந்து வரும். நீங்கள் எதில் பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், mobileapp வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு registration கம்ப்ளீட்டட்னு ஒரு மெசேஜ் மட்டும் எங்களுக்கு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களோட ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து ஆப்லேயே வந்துடும். நெக்ஸ்ட் மந்த்து ஆகஸ்ட் மந்தோட பேமெண்ட்டு நீங்கள் நம்ம மொபைல் ஆப்லேயே வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ட்ரஸ்டடாக இருக்கிற மாதிரி தான் வந்து நம்ம எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் ஜிபே, ஃபோன்பேலேருந்து மாதம் மாதம் அனுப்பியிருக்கீங்க. அதே மாதிரி அடுத்த மாதம் நீங்கள் வந்து நம்ம ஆப்லேருந்து அனுப்புறீங்கனாலும் நம்ம தனியாக பேங்க் லிங்க் எதுவுமே வாங்கலை. உங்களோட ஃபோன்பே, ஜிபேக்குள்ளே போயிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். திரும்பி அதுவே லோட் ஆகிட்டு நம்ம ஆப்புக்கு வந்துடும். உங்களுக்கு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லு, நெக்ஸ்ட் மந்த்து இது நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜுமே உங்களுக்கு வந்துடும். அவ்வளோதான். எல்லோரும் வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு எங்கள் சைட்லேருந்து ஃபோன் பண்ணுவாங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணி ஓடிபி வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.